أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
நம்ம நினைக்கிற அளவுக்கு சில, ஏன்னா அடுத்த தரப்பு என்ன செய்யும்னா ஒரு நேரத்தில் கடுமையாக ஆர்வப்படும், கடுமையாக ஆர்வப்பட்டு என்ன ஒரு விதமாக நடந்து கொள்வாங்க. சில கணவன் மனைவி இடத்துல சிலர் பார்க்கலாம்னா வளமையாக சிலர் ஒரு ஸ்டைலில் செஞ்சுட்டு வருவாங்க. என்னென்னா கணவனுக்கு என்ன செய்யறது, நான் உங்களை விரும்புகிறேன், I love you message அனுப்புறது, கணவன் அப்படி அனுப்புறது, அல்லது ஏதாவது உண்டு இப்படி ஒரு வளமை உண்டு அப்படியே இருந்துட்டு இருக்கும். இதை யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட சொல்கிறது, இந்த மனைவி டெய்லி காலையில் தஸ்பீஹ் மாதிரி இதை அனுப்பிடுவா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்கிறது உதாரணத்துக்கு. அப்படின்னா அப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஓ இதானே நம்மளை மனைவி இப்படி செய்கிறாள் இல்லை அப்படின்னு, நீனு டெய்லி என்ன செய்யணும் இப்படி அனுப்பாது, எனக்கு வராது அப்படின்னா வர, ஏன் உனக்கு வருது இல்லை அப்படி என்னென்ன அங்கே போய் இது இது வந்து பிழையான ஒரு நடைமுறை. ஒவ்வொரு அமைப்பில் ஒவ்வொருவரும் என்ன செய்வாங்க அதில் இருப்பாங்க. இப்படி சொன்னா தான் அதனுடைய அன்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லை. இருபது வருஷமாக ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க, அவன் உனக்காக வீடு கட்டிக்கிறான், நீ அவனுக்காக வாழ்ந்துக்கிறாய், இப்படி இருபது வருஷம் போனவரோ இந்த மெசேஜ் அனுப்பண்டா, இது வந்து ஒரு புத்தி உள்ளவன்னு சொல்கிற இல்லையா. இருபது வருஷமாக உனக்கண்டு வாழ்ந்து நீனும் வாழ்ந்து ரெண்டு பேரும் ஒண்டா தெரிஞ்சு ஒண்டா வாழ்ந்து ஒண்டா குழந்தை பெற்றவரும் இந்த வார்த்தை நீ எனக்கு அனுப்பலை தானே அப்படின்றது உண்மையில விளக்கம் இல்லாதவர்களோடு இது அனுப்புறவங்க பிழையும் அல்ல. அது அவங்க அப்படி பழகினாங்கன்னா அது பிழையும் அல்ல. அதெல்லாம் அனுப்பி ஒரு பிரயோசனம் இல்லை, எல்லாம் சும்மா வார்த்தை தான்னு சொல்றதும் பிழை, இதுவும் பிழை. அந்தந்த நடைமுறை அந்தந்த இயல்போடு இருக்குது. இப்போ எனது கணவர் வந்து நான் அப்படின்னா நான் கட்டுமையாக எக்ஸைட்டிங் ஆகிட்டேன், அவரும் எக்ஸைட்டிங் ஆகி பின்னால் ஓடி வரதும் இல்லை. அதே நான் மிச்சம் சோர்வாகிறதால் என்னை வெறுக்கிறதும் இல்லை. ரெண்டு மாதிரி அமைப்பில் இல்லாமல் அவர் என்ன செய்கிறாரு, மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு. இதை பல அறிஞர்கள் அதுதான் அஃதலுல் அஹ்வால், சிறந்த நிலைன்னு என்ன செய்கிறாங்க. ஸோ இருக்கிற நிலையிலேயே சிறந்த நிலை. ஏன் சில நேரங்களில் சிலர் வந்து எக்ஸைட்மெண்ட்டான கணவராக இருப்பார், அது ஒரு நல்ல. ஆனால் ஒரு டைமில் என்ன செய்யும்னா அலுப்பில் கொண்டு வந்து விட்டுரும். ஃபராகுக்கு வந்து அலுப்பில் கொண்டு வந்து விட்டு இப்போ அப்படி இல்லவே இல்லை, எப்படி இருந்தவங்க தெரியுமா, அப்படி இல்லவே இல்லைன்னு விட்டு அந்த பாசமும் நேசமும் அன்பும் ஒன்றுக்குள்ள ஒன்று, நான் ஏண்ட ரகசியமெல்லாம் உனக்கு சொல்கிறேன், நீ ஓண்ட ரகசியமெல்லாம் எனக்கு சொல்லுன்னு கல்யாணம் முடிச்சு ஆரம்பத்தில் எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் முடிஞ்ச பிறகு வேறு வேறு இன்சிடென்ட்டில் இதெல்லாம் லிங்க் ஆகிரும். வழங்கிட்டா லிங்க், அதுக்கு இதுதான் இதுக்கு அதுதான் போல இருக்கு அப்படி இப்படின்ட்டு ஒரு அப்படியே லிங்க் ஆகிரும். லிங்க் ஆகிட்டோம்னா அதை என்ன செய்ய மாட்டோம், சோர்வு அப்படியே உள்ளத்தில் உண்டாக்கும், அதை வெறுப்பு உண்டாக்கும். ஒரு ஆள் வெறுப்பாகி ஒரு ஆள் விருப்பத்தோடு இருந்தால் என்ன நடக்கும், ஒருத்தர் விரக்தி போயிடும். என்னடா என்ன காரணம் என்ன காரணம் கேட்டு கேட்டே அவர் என்ன செஞ்சிருவார், அது இதை போயிடுவார். இதனால தான் தத்துவம் போட்டு திரி ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுவான் பாருங்க, என்ன எதிலும் நீங்கள் ஆசை வைக்க வேண்டாம், கடைசி நிலை உங்களுக்கு எல்லாம் வெறுப்பு தான். அப்படி உனக்கு யார் வைக்க சொன்னது விளங்கிட்டா, நீனும் உனக்கும் வைக்க இயலாது, அவங்களுக்கு அப்படி வைக்க இயலாது. ஆனால் ஒரு நாளில் நீ கூடிட்டாய், ஒரு வருஷத்துல நீ கூடிட்டாய், ஒரு மாசத்துல கூடிட்டாய், ஒரு விஷயத்துல நீ கூடிட்டாய், அந்த நாளை நீ எதிர்பார்க்கிறாய், கிடைக்காது. அந்த நாளை நீ என்ன செய்கிறாய், எதிர்பார்க்கிறாய், அந்த மாசத்தை எதிர்பார்க்கிறாய், அதை எதிர்பார்க்க, இது கிடைக்காது. நீ சரியாக அதை மெயின்டைன் பண்ணி இருந்தால், அந்த உள ஆர்வத்தை சரியாக மெயின்டைன் பண்ணி இருந்தால் எல்லா நிலையிலும் அதை என்ன செய்யும், சிறப்பாக போயிருக்கும். அதான் அலைக்கும் பில் கஸ்து, நீங்கள் எப்பொழுதும் நடுநிலையாகவே இருந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது அதனால தான். அதாவது அம்ர் இப்னுல் ஆஸ் ரஹிமஹுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் பெரிய ஒரு இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் மிகப்பெரிய லீடர்ஸ்கள் என்று நம்ம உதாரணம் சொல்றதுல அவர் ஒருவர். யார்? அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு. அவர் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வீரரோ, எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மிகப்பெரிய போராளியோ வீரர், அந்த அளவுக்கு ஃபிக்ஹுடையவராகவும் இருந்தார். அந்த அளவுக்கு ஃபிக்ஹுடையவராகவும் இருந்தார். அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது இவர் இவரை இவரையும் இவருடைய மகன் அப்துல்லா இப்னு அம்ரையும் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இளம் வயது தந்தையில் அவர் தான் முதலாக நிற்பாருன்னு சொல்லி பதினோரு பன்னெண்டு வயசில் என்ன செஞ்சிட்டாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அவர் திருமணம் குடிச்சாதான் அந்த அந்த ஏஜில், அது சரியாக எக்ஸாக்டான வயசு நான் சொல்லலை, அந்த ஏஜில் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இவரோட பிள்ளைக்கு வந்து என்ன பத்து வயசு, இவருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இல்லைங்கிட்டா இந்த லெவலில் இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் மிக நெருக்கமான ஒரு லெவலில் தான் அவங்களோட செய்திகள் எல்லாமே வரும். அப்துல்லா இப்னு அம்ரா இருந்தாலும் அம்ர் இப்னு ஆஸா இருந்தாலும். இவர் வந்து ஒரு வாகனத்தில் என்ன செய்கிறாரு, வந்து கண்டிக்கிறார். இவர் கவர்னராக இருக்கிறார் ஈஜிப்டில் வந்துட்டு. அப்போ மக்களில் ஒரு சிலர் நெருக்கமானவங்க கேட்குறாங்க, இன்னும் அந்த பழைய கழுதையே வச்சுட்டு இருக்கிறீங்களே, பழைய கழுதைன்னா அவர் அதில் தான் வாரார் சரியா, அதையே வச்சுட்டு இருக்கிறீங்களே, இதை மாத்திரி மாற்றுறது இல்லையா, நீங்கள் கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் அப்படின்ற வேறு பேரில் அவரை வந்து தூண்டி விட்றாங்க. விளங்கிட்டா? இது தூண்டி விட்டோன்னே நம்ம விளக்கமில்லாத செலவங்க என்ன செஞ்சிட விட்டு போய் சரிதானே, எக்ஸைட்மெண்ட் ஒன்று இருக்குத்தானே தேவைண்டு, இவன் சேஞ்ச் ஆகி இவன் குழியில் போகிறோன் அவன் போயிடுவான், அவன் என்ன செஞ்சிருவான் போயிடுவான், இவன் லைஃப் ஸ்டைலுக்கு இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து அவர் சந்தோஷத்தில் சொல்கிறாரு, ஏதாவது நீங்கள் மாறினா நல்லா இருக்கும், நல்லா சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, ல அமல்லு சௌபி மா வசியானி, என் உடல் என் உடலை மறைக்கிற அளவுக்கு என் ட்ரெஸ் என்றைக்கெல்லாம் எனக்கு போதுமாக இருக்குதோ அது வரைக்கும் எனக்கு ட்ரெஸ்ஸில் அலுப்பே வராதுன்றார். எனக்கு ட்ரெஸ்ஸில் என்ன செய்யாது, இதையே நான் அஞ்சு வருஷமாக போடுறேனேன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இத்தனை மூணு வருஷமாக போடுறேன், இதை எப்படியா மாற்றணும், இதை எப்படியா, உனக்கு ட்ரெஸ் போதுமாகவும் இருக்கு நல்லாவும் இருக்கு விருப்பம், ஏன் அதை நீ அலுப்பு தட்டுற அப்படின்னா தொடர்ந்து இதை யூஸ் பண்ணி நிற்கிறதா என்ற ஒரு ஃபீலிங் மனிதனுக்கு என்ன செய்யுது வருது. அதுக்கு அடுத்த சொல்கிறாங்க, வலா அமல்லு ஜௌஜதி மா அஹ்சனத் இஷ்ரதி, என்னோடு முறையாக நடந்து கொள்ளும் காலமெல்லாம் என் மனைவியில் எனக்கு அலுப்பு தட்டாது, என் மனைவியில் அலுப்பு தட்டாது, அலுப்பு ஏற்படாது அப்படின்னா அவங்க சா என்ன சாதாரணமாக செயல்படுறாங்க. ஒரு கணவனுக்கு தேவையான கடமைகள் அது இது எல்லாம் செய்கிறாங்க. சிலர் என்ன செய்வாங்கடா, இந்த அநியாயமான இந்த கற்பனை சினிமா காட்சிகளை பார்த்துட்டு அடுத்தவன் பொய்சா பொய்யா சொல்கிற கதைகளை உண்மையாக நம்பி வாரது வீட்டுக்கு, அதை மனைவிட்ட என்னது எதிர்பார்க்கிறது. அதே போல் அந்த மனைவியும் ஏண்ட கணவர் அவருக்கு நான் பிடிச்சது தான், நான் என்ன காட்டினாலும் உடனே என்ன செஞ்சிருவார் அதை செஞ்சிருவாருண்டு. அந்த மைனஸ் எல்லாருக்கும் இருக்கும், இவங்க சொல்கிறதுல உண்மையும் இருக்கும். அந்த மைனஸ் பகுதியை விளங்காமல் அப்படி சொன்ன உடனேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ரெண்டு, ஆனால் அவங்க சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறது அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும். இதன் காரணமாக சிலர் என்ன செய்கிறாங்கன்னா வெறுப்பு அடைகிறார்கள். நல்ல முறையில் புரிஞ்சுங்க, இந்த சினிமா தாக்கம் இளைஞர்கள்ட்ட மிக நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன குறிப்பை சொல்லிட்டு நான் அடுத்த பகுதி போகிறேன். என்னென்னா, எப்பையும் புரிந்து கொள்ளுங்கள், சினிமாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே என்னென்னா சாத்தியமற்ற கற்பனைகள். ஒருத்தன் இன்டர்வியூக்கு போகிறான், அந்த இன்டர்வியூவில் கிடைக்கலன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இன்டர்வியூவில் கிடைக்கலன்னு வைங்க, ரெண்டாவது இன்டர்வியூக்கு போகிறான் கிடைக்கலன்னு, மூணாவது இன்டர்வியூ கிடைக்கல, நம்ம என்ன நினைப்போம்?
இன்டர்வியூ பண்ணுற எல்லாரையும் கொன்றுடணும், இன்டர்வியூ எல்லாரையும் கொன்றுடணும் அப்படின்னு நம்ம நினைப்போமா இல்லையா? உதாரணமாக அவன் கொன்றுவான், என்ன செஞ்சிருவான்? சினிமாவில் வந்து கொன்றுவான். இவனுக்கு சந்தோஷம், இவனுக்கு இவன் போன இன்டர்வியூலாம் ஞாபகம் வரும், அதனால் இவன் சந்தோஷம் அடைகிறான், கொண்டுட்டான் தான் சாத்தியம், இப்படித்தான் நடக்க வேண்டும் சரியா அப்படின்னு நினைக்கிறான். இதை இன்வெஸ்ட் பண்ணி சாத்தியமற்ற கற்பனைகளை இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி உங்களை என்ன செய்கிறான், அது ஏமாத்துறான். அப்போ சினிமா பார்க்குறவன் என்னே தெரிஞ்சு பெரும்பாலும் கூட இந்த ரசனை செய்கிறவர்கள் மூளையில் ஏதோ ஒரு வகையில் ஏமாறுற தன்மையை அதிகமாக வளர்த்துக் கொள்கிறார்கள். விளங்கிட்டா? ஏமாறுற தன்மையை வளர்த்துக் கொள்கிறார். நீங்கள் நினைக்க வேணாம் உள்ளத்துக்குள்ள எடுக்கலேன்னு, தொடர்ந்து செஞ்சால் உள்ளத்துக்குள்ள நமக்கு தெரியாமலே பதியும் அந்த கற்பனைகள். யதார்த்தமான ஒரு சிந்தனைக்கு அது நமக்கு தெரியாமல் என்ன செய்யும், அது ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்ன செய்ய இருக்கிறது. அங்கே உள்ள வாழ்க்கையை பார்க்குறது, சினிமாவில் உள்ள வாழ்க்கையை பார்க்குறது, அங்கே கணவன் மனைவி அப்படி என்ன செய்கிறாங்க, அன்பாக இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் என்னது ஃப்ளைட்டில் பறக்கிறது, கப்பலில் ஓடுறதுமா இருக்குது. அதோடு அந்த சினிமா என்ன செய்யுது, முடியுது. அதோடு இவன் வீட்டுக்கு வாரான், என்னடா லைஃப் இது, அதில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா வேற சொல்லிக்கிறது, பார்த்தது படம் வணங்கிட்டா. இதை என்ன செய்யறது, இங்கே வந்து என்னடா லைஃப்ன்ட்டு அதை என்ன செய்யறது, கற்பனை பண்ணுறது, யோசிக்கிறது. நீங்கள் உண்மையிலே அவங்களோட வாழ்க்கை தொடர்ச்சியை பார்க்கணும்னா பேப்பரில் பாருங்கள். அந்த சினிமாவோட முடிவுக்கு அப்புறம் எப்படி வாழ்கிறாங்கிறத பார்க்கணும்னா பேப்பரில். ஒருத்தண்ட வாழ்க்கை உருப்படியாகிதா, ஒத்தண்ட வாழ்க்கை உருப்படியா இல்லை. இதை போய் நம்ம எடுத்து பார்த்து நம்ம நினைக்கிறோம்னா ரியாலிட்டி இல்லைன்றதுக்கான அதான். நீ நடித்தவன் நீயாவது சமுதாயத்துக்காக நடி, உன்னை இப்போ முடித்த வாழ்க்கையை சமுதாயத்துக்காவது நடி, அவனால் இயலாமல் இருக்குது. அப்படி ஒரு வாழ்க்கை உலகத்தில் என்ன இல்லை, அப்படி ஒரு வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கலாம், கணவனுக்கு தான் மனைவிக்கும் தான் அப்படி இருக்கலாம். எனவே இந்த மாதிரியான சிந்தனை போக்குகள் இல்லாமல் போன்ற வலா அமல்லு ஜௌஜதி மா அஹ்சனத் இஷ்ரதி, என்னோடு சிறப்பாக நட சிறப்புனா அப்படி ஹை லெவலில் இருக்கணுமன்றதில்லை. இப்போ உதாரணம் இன்னொரு ஹதீஸ் சொல்லுவாங்க, உங்கள் மனைவி, நீங்கள் அந்த மனைவியை பார்த்தா உங்களை அவர்கள் என்ன செய்வாங்க, மகிழ்ச்சிப்படுத்துவார், பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷம் வரும். அந்த செய்தியோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி ஸ்டேஜில் பொண்ணு உடுப்பட்ட நேரத்தில் உடுத்திருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸோடய அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பார்கள் அர்த்தம் அல்ல. அப்படி கொஞ்சம் பேர் விளங்கி வச்சிருக்காங்க. விளங்கிட்டா? வீட்டில் உடுக்கிற என்னது ஆடையை பாருங்கள், வெளியில் உடுக்கிற ஆடையை பாருங்க அப்படின்னு. வெளி வெளியில் உடுக்கிற மாதிரி வீட்டில் உடுக்கிற மாதிரி தொடர்ந்து நீங்களே சொல்லு, நீங்கள் கோட் சூட்டோட டெய்லி இருப்பீங்களா வீட்டில்? டெய்லி கோட் சூட் டீ ஏன் அப்படிங்கிறார் husband? அவர் அப்படி தான், வெளியில் எப்படியோ வீட்டிலே அப்படி தான் என்ன செய்வார் இருப்பார். உலகத்தில் இருக்கிறாரு. அதெல்லாம் சப சாத்தியமான விஷயத்தை அதுங்க சொல்லணும். வெளியே இருக்கிற மாதிரி இங்கே உள்ளுக்கு இல்லை. அப்படி இருக்கிறன்னா இருக்கிற ட்ரெஸ்ஸோட தான் அவங்க என்ன செய்வாங்க, குழந்தை இருக்கு பிள்ளை, அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இயற்கையான ஒரு லைஃப் இருக்கணும். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு வந்தால் எவ்வளோதான் பிரச்சனைகள் என்று இருந்தாலும் சரி, அந்த உங்களோட மனசை கலாய்க்கிற மாதிரி மன மனசை வந்து இதாக்கிற மாதிரியான எதுவும் நடக்காது. சந்தோஷமாக வரவேற்று வாங்க இருங்க, இந்த மாதிரி நடந்து கொள்வார்கள். இது அழகான மனைவிக்கும் தான், அழகற்ற மனைவிக்கும் தான், சரியா, பொருத்தமான மனைவிக்கும் தான், பொருத்தமற்ற மனைவிக்கும் தான், ஆடை எப்படி இருந்தாலும் சரிதான், அதோடு இதுக்கும் என்ன சம்பந்தமெல்லாம் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதை இதையும் சம்பந்தப்படுக்காம என்னது, அப்போ வீட்டுக்கு வந்து பளிச்சென்று இருக்கணும், இவன் திடீர் திடீர்னு வருவான் விளங்கிட்டா. அப்போ அப்படி இருக்கணும் என்று சொல்கிற இந்த நடைமுறை வந்து பிழை. இயற்கையான சுத்தத்தோடும் ஒரு இயற்கையான இயல்பான நிலையோடும் அவங்க பிரச்சனைகளை சொல்லாமல், மனசை வந்து என்னது அதாவது இந்த அப்செட் ஆக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை சொல்லாமல் உங்களை என்ன செய்வாங்க, வரவேற்பாங்கன்னு தான் அதனுடைய அர்த்தம் என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ அதில் இப்போ என் என் மனைவி எனக்கு சிறப்பாக நடக்கும் காலமெல்லாம் எனக்கு அதில் அலுப்பு தட்டாது, வாழ்ந்து கொண்டே இருப்பேன். இருபது வருஷமாக ஒரே மனைவியோட வாழ்றீங்களா, வேறு என்ன செய்யறது விளங்கிட்டா?
அதே போல் இருபது வருஷமா ஒரே கணவனோட வாழ்றதா, இது நமக்கு நினைக்கிறோம் இல்லைண்டு. வெஸ்டர்ன் வேர்ல்டில், மேற்கத்திய உலகத்தில் இதுதான் நான் சொன்ன இருபதாம் நூற்றாண்டுடைய முதல் பிரச்சனையாக பார்க்குறாங்கண்டு. அந்த அளவுக்கெல்லாம் இருக்க இயலாது. அப்படி இருக்கிற பாட்டியெல்லாம் பின்தங்கியவர்கள். அப்படி இருக்கிற பாட்டியெல்லாம் யாரா? பின்தங்கிய மக்கள். அதான் முடனா சிந்திக்காத மக்கள் தான் இப்படியே என்ன செய்யறது, இருபது முப்பது வருஷத்துக்கு அப்படியே இருந்து அதுக்கு பிறகும் என்னது நான் ரெண்டு சொர்க்கத்திலே உண்டாயிருக்கோம்னு நினைக்கிற பாட்டி யாரா? இந்த விளப்பம் இல்லை, விளக்கம் குறைந்தவர்களாம் அப்படி என்ற லெவலுக்கு போயிட்டாங்க இன்றைக்கு. எப்பயும் இந்த வருஷம் ஒண்டா ட்ரிப் வந்திருப்பாங்க, அடுத்த வருஷம் வேற ஒரு ஆளோட வராரு, என்ன பார்த்தா டைவோர்ஸ் பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை இன்றைய நவீன காலத்துடைய வேகத்தில் என்ன செய்கிறது, ஏற்பட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். வலா அமல்லு தாபதி மா ஹமலத்தினி, எனது